பிரதமர் நரேந்திர மோடி. வளர்ச்சியடைந்த இந்தியாவின் வலிமை மிகு தூணாக விவசாயிகள் திகழ்கின்றனர். வாரணாசி விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் தமிழகத்தில் அதிகளவில் விவசாயிகளை கண்டறிந்து சேர்க்க வேண்டும். நாமக்கல்லில் நடைபெற்ற விழாவில் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே வலியுறுத்தல். மத்திய அரசின் மூன்று குற்றவியல் திருத்தச் சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மத்திய உள்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். பாஜக கூட்டணியில் உள்ள பாமகவை மறைமுகமாக ஆதரிக்கவே அஇஅதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. மே ஜூன் மாதங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பாமாயில் துவரம் பருப்பை குடும்ப அட்டைதாரர்களுக்கு உடனடியாக விநியோகிக்க வேண்டும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். ஒலிம்பிக் போட்டிக்கு தமிழக வீரர் பிருத்திவிராஜ் தகுதி. துப்பாக்கிச் சுடுதலில் களமிறங்குகிறார். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். பிரதமரின் கிசான் சம்மான் எனப்படும் விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். வாரணாசியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விரிவாக்க பணியாளர்களாக தேர்வு செய்யப்பட்டு கிருஷி சகி பயிற்சியை மேற்கொண்ட சுய உதவிக் குழுவினரைச் சேர்ந்த முப்பதாயிரம் பெண்களுக்கு பிரதமர் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வேளாண் துறை அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இரண்டரை கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வேளாண் அறிவியல் மையங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் பொது சேவை மையங்களிலிருந்து இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவின் வலிமையான தூண்களாக விவசாயிகள் திகழ்வதாக பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசத்திற்கு இன்று பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் தமது சொந்த தொகுதியான வாரணாசியில் விவசாயிகள் சம்மேளனத்தின் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது விவசாயிகளின் கடின உழைப்பும் ஈடு இணையற்ற சேவையும் நாட்டை புதிய உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும் என்று குறிப்பிட்டார். விவசாயிகள், இளைஞர்கள், மகளிர், ஏழை எளியோர் ஆகிய நான்கு பிரிவினரும் வளர்ச்சியடைந்த இந்தியாவின் வலிமையான தூண்களாக திகழ்வதாக கூறினார்.
करूंगा। साथियों, मैंने किसान, नौजवान, नारी शक्ति और गरीब, इन्हें विकसित भारत का मजबूत स्तंभ माना है। अपने तीसरे कार्यकाल की शुरुआत मैंने इन्हीं के सशक्तिकरण से की है। सरकार बनते ही सबसे पहला फैसला किसान और गरीब परिवारों से जुड़ा फैसला लिया गया है।
தமது அரசு மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல் நடவடிக்கையாக விவசாயிகள் மற்றும் ஏழை குடும்பத்திற்காக மூன்று கோடி வீடுகள் கட்டித் தருவதற்கு நிதி ஒதுக்கியதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். அடுத்த நடவடிக்கையாக தற்போது விவசாயிகளுக்கான சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இன்று இருபதாயிரம் கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டிருப்பதையும் எடுத்துரைத்தார். விவசாயிகளின் நலனில் தமது அரசு மிகுந்த அக்கறை கொண்டிருப்பதாகவும் கூறினார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் முப்பத்து ஓரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் வாக்களித்திருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர் இதுவே உலகளவில் அதிக எண்ணிக்கை எனவும் பெருமிதம் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் இந்திய ஜனநாயகத்தின் பலத்தை உலக நாடுகளுக்கு நிரூபித்திருப்பதாகவும் இதுவே ஜனநாயக திருவிழாவின் வெற்றியாகும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
अपने तीसरे कार्यकाल की शुरुआत मैंने इन्हीं के सशक्तिकरण से की है। सरकार बनते ही सबसे पहला फैसला किसान और गरीब परिवारों से जुड़ा फैसला लिया गया है।
देश भर में गरीब परिवारों के लिए तीन करोड़ नए घर बनाने हो या फिर पीएम किसान सम्मान निधि को आगे बढ़ाना हो, ये फैसले करोड़ों करोड़ों लोगों की मदद करेंगे। आज का ये कार्यक्रम भी विकसित भारत के इसी रास्ते को सशक्त करने वाला है।
முழுமையான சுகாதாரத்திற்கு உறுதுணையாக இருக்கும் யோகா பயிற்சியை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதை கிராம பஞ்சாயத்துகள் உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட உள்ளது. இந்த ஆண்டின் யோகா தினத்தின் கருப்பொருளாக தனிநபர் மற்றும் சமூகத்திற்கு யோகாவின் தேவை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சர்வதேச யோகா தின விழாவையொட்டி ஜம்மு காஷ்மீரின் ஸ்ரீநகரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளார். இந்நிலையில் கிராம பஞ்சாயத்துகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி எழுதியுள்ள கடிதத்தில் முழுமையான ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக இருக்கும் யோகா பயிற்சி மற்றும் சிறுதானியங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் பணிக்கு கிராம பஞ்சாயத்துகள் ஊக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். குறிப்பாக பள்ளிகள், அங்கன்வாடிகள், சமூக சுகாதார மையங்கள் உள்ளிட்டவற்றில் கிராம பஞ்சாயத்துகளின் கீழ் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு யோக பயிற்சி அடிப்படை என்பது உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதை கொண்டாடுவதற்கே இந்த சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகளின் மூலம் சமுதாயமும் தனி நபர்களும் ஆரோக்கியமான தேசத்திற்கு உதவுவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்வு குறித்து விளக்கம் அளிக்கும்படி மத்திய அரசு மற்றும் மத்திய தேர்வு முகமையான என் டி ஏவுக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நீட் தேர்வு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது கருத்து தெரிவித்த நீதிபதிகள் ஒரு சதவீதம் அளவுக்கும் குறைவாக தவறு நேர்ந்திருந்தாலும் நீட் தேர்வு குறித்து முழுமையாக ஆராய வேண்டும் என்று கூறினர். இதனைத் தொடர்ந்து தேசிய தேர்வு முகமைக்கும் மத்திய அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்ப நீதிபதிகள் உத்தரவிட்டனர். நீட் தேர்வு தொடர்பான வழக்கின் விசாரணையை ஜூலை எட்டாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்தனர்.
நீட் தேர்வு விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வழக்கம் போல் மௌனம் காப்பது ஏன் என்று காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், நீட் தேர்வு எழுதியுள்ள இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருப்பதாக கூறியுள்ளார். பாஜக ஆளும் மாநிலங்களில் வினாத்தாள் கசிவு நடைபெற்றதாகவும் இந்த செயல் ஊழலின் அடிப்படையில் மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். வினாத்தாள் கசிவுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை இயற்றுவதன் மூலம் இளைஞர்களின் எதிர்காலத்தை நமது நீதித்துறை உறுதி செய்திருப்பதையும் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நீட் விவகாரத்தை எழுப்பி பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நியாயம் கிடைக்க ஏதுவாக தாம் குரல் கொடுக்க உள்ளதாகவும் ராகுல் காந்தி தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கொல்கத்தாவில் கஞ்சன்ஜங்கா ரயில் விபத்து குறித்து நாளை விசாரணை நடைபெறவுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. வடகிழக்கு ரயில்வேயின் தலைமை ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் தலைமையிலான குழுவினர் நாளை ஜல்பைகுரி அலுவலகத்தில் விசாரணை செய்ய உள்ளனர். ரயில் விபத்து தொடர்பாக பொதுமக்கள், பயணிகள் உள்ளிட்டோர் கருத்து தெரிவிக்கலாம் என்றும் விபத்து தொடர்பான ஆதாரங்கள் இருந்தால் அவற்றையும் சமர்ப்பிக்கலாம் என்றும் ரயில்வே குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே ரயில் விபத்து நடைபெற்ற நியூ ஜல்பைகுரி அருகே சேதமடைந்த ரயில் பெட்டிகள் அப்புறப்படுத்தப்பட்டன. இதனையடுத்து டார்ஜிலிங் மாவட்டம் ஃபன்சிட்வாடா பகுதியில் இருந்து ரயில் சேவைகள் வழக்கம் போல் தொடங்கின. இந்நிலையில் விபத்து நடந்த இடத்தை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று ஆய்வு செய்தார். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் மீட்பு நடவடிக்கைகள் முடிவடைந்துள்ளதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து ரயில் விபத்தில் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர் நேரில் சந்தித்து நலம் விசாரித்த நலம் விசாரித்ததுடன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். அவர்களுக்கான சிகிச்சை விவரங்கள் குறித்து மருத்துவர்களிடம் அமைச்சர் கேட்டறிந்தார். இதனிடையே வடகிழக்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்தியில் Katihar Siliguri intercity express, New Jalpaiguri Howrah Shatabdi express உள்ளிட்ட ஐந்து ரயில்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தின் லாஹவுல் மற்றும் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த அமெரிக்கரின் உடலை பத்திரமாக மீட்ட இந்தோ திபெத் எல்லை காவல்துறையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். லஹாவுல் மற்றும் ஸ்பிட்டி பள்ளத்தாக்கில் பாராகிளைடிங் செய்து கொண்டிருந்த அமெரிக்கர் ஒருவர் அங்கு எதிர்பாராத விதமாக நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தார். குறுகலான பள்ளத்தாக்கு பகுதியில் சிக்கிக்கொண்ட அவரது உடலை மீட்பது பெரும் சவாலாக இருந்தது. இதையடுத்து இந்தோ திபெத் எல்லை காவல் பிரிவு மீட்புக் குழுவினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. பதினான்காயிரத்து எண்ணூறு அடி உயரம் கொண்ட இந்த மலைப்பகுதியில் இக்குழுவினர் தங்கள் உயிரையும் பொருட்படுத்தாது செயல்பட்டு உயிரிழந்த அமெரிக்கரின் உடலை மீட்டனர். இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் இந்தோ திபெத் எல்லை காவல் மீட்பு படையினரின் இந்த நடவடிக்கையை வெகுவாக பாராட்டியுள்ளார். அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட இந்த வீரர்களின் மனிதநேயம் பாராட்டுதலுக்குரியது என்று குறிப்பிட்டுள்ளார்.
பாலியல் புகாரில் சிக்கியுள்ள பிரஜ்வல் ரேவண்ணாவின் நீதிமன்ற காவலை பெங்களூரு நீதிமன்றம் மேலும் பதினான்கு நாட்களுக்கு நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் ஹசன் மக்களவை தொகுதி முன்னாள் எம்பியான ரேவண்ணா பாலியல் புகாரில் சிக்கியதை அடுத்து மதச்சார்பற்ற ஜனதாதள கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கடந்த மாதம் முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட ரேவண்ணா தற்போது நீதிமன்ற காவலில் உள்ளார். அவரது காவல் இன்றுடன் முடிவடைந்ததை அடுத்து பெங்களூருவில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிமன்றம் ரேவண்ணாவின் நீதிமன்ற காவலை மேலும் பதினான்கு நாட்களுக்கு நீட்டித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ம்.
டாய் டாய்,
நில்லுடா.
என்ன தாயம்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? கேடு அவனை. நீ அடிக்கிற அடியில இந்த மாதிரி அவன் செய்யக்கூடாது. நாக்க பிடிக்கிற மாதிரி கேடு அவனை. ராஸ்கல்.
அத்த அத்த வேண்டாம் அத்த. அத்த விட்டுருங்க அத்த.
வேண்டாம் மாமா.
அத்த வேண்டாம் அத்த. அத்த ப்ளீஸ் அத்த, ஒரு தடவை விட்டுருங்க அத்த, ப்ளீஸ் அத்த.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ்.
செய்திகள் தொடர்கின்றன. கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் தமிழகத்தில் அதிக அளவில் விவசாயிகளை கண்டறிந்து இணைக்க வேண்டும் என்று நாமக்கல்லில் நடைபெற்ற விழாவில் மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி கிசான் சம்மான் திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணையாக இருபதாயிரம் கோடி ரூபாயை இன்று விடுவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற இந்த நேரலை நிகழ்ச்சியில் நாமக்கல்லிலிருந்து மத்திய தொழிலாளர் நலன், வேலைவாய்ப்பு மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே காணொலி காட்சி மூலம் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இன்று விடுவிக்கப்பட்டுள்ள பதினேழாவது தவணை மூலம் ஒன்பது கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று தெரிவித்தார். எந்தவிதமான பாகுபாடும் இன்றி தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். அரசின் திட்டங்களை பயன்படுத்தி வேளாண் உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே கேட்டுக்கொண்டார்.
அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள மருந்தாளுநர் பணியிடங்கள் இரண்டு வாரங்களுக்குள் நிரப்பப்படும் என மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகே வரத்தூரில் புதிய துணை சுகாதார நிலைய கட்டடத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செயற்கை கருத்தரித்தல் மையம் மதுரை அரசு மருத்துவமனையிலும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் சென்னை எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவ மையம் போன்று தஞ்சாவூரிலும் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
அண்மையில் இந்தியாவிலேயே முதல் மருத்துவமனையாக மூத்தோருக்கான மருத்துவமனை ஒன்று டெல்லி கிண்டியில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்தியாவில் இரண்டு இடங்களில் தொடங்கப்படும் என்று ஒன்றிய அரசு அறிவித்தது. ஒன்று டெல்லி எய்ம்ஸிலும், ரெண்டு கிண்டி. டெல்லி எய்ம்ஸை பொறுத்தவரை ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனையில் ஒரு பிளாக்கில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிரத்யேகமாக அதற்கென்று ஒரு மருத்துவமனையை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு திறந்து வைத்திருக்கிறோம்.
கீழடி உள்ளிட்ட எட்டு இடங்களில் அடுத்த கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அகழாய்வு பணிகளை தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியான கொந்தகை பகுதியில் நடைபெறவுள்ள பத்தாம் கட்ட அகழாய்வு பணியை அவர் தொடங்கி வைத்தார். இது தவிர விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் கீழமண்டி, புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டை, தென்காசி மாவட்டம் திருமலாபுரம் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் அகழாய்வு பணிகளும் இன்று தொடங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு தருமபுரி மாவட்டம் பெரும்பாலை எனும் தலங்களில் மேற்கொண்ட அகழாய்வின் அறிக்கை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நூற்று முப்பத்தி எட்டு கல்வெட்டுகளில் விளக்க உரைகள் அடங்கிய தமிழ்நாட்டு கல்வெட்டுகள் தொகுதியடங்கிய இரண்டு நூல்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எழுதிய ராமானுஜர் எனும் நூலையும் முதலமைச்சர் வெளியிட்டார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில் மூன்று குற்றவியல் திருத்தச் சட்டங்களை மறுபரிசீலனை செய்து அவற்றை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதில் மாநிலம் எதிர்கொள்ளும் சில ஆட்சேபனைகள் மற்றும் சிக்கல்களை அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாகவும் கூறியுள்ளார். இந்த சட்டங்களில் சில அடிப்படை தவறுகள் இருப்பதாகவும் சில விதிகள் சுய முரண்பாடாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மாநிலங்கள் மற்றும் பிற முக்கிய அமைப்புகளின் கருத்துக்களை கவனத்தில் கொண்டு புதிய சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்வதாகவும் அந்த கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பாஜக கூட்டணியில் உள்ள பாமகவை மறைமுகமாக ஆதரிக்கவே அஇஅதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கக்கனின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளையொட்டி சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அன்னாரது உருவப்படத்திற்கு செல்வ பெருந்தகை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவின் மற்றொரு அணியாக அதிமுக செயல்படுவதாக விமர்சித்தார். மேற்கு வங்க ரயில் விபத்தில் பயணிகள் உயிரிழந்திருப்பது வேதனை அளிப்பதாக கூறிய செல்வ பெருந்தகை, முந்தைய ரயில் விபத்துகளின் போது அத்துறை அமைச்சர்களாக இருந்தவர்கள் விபத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகியிருப்பதை சுட்டிக்காட்டினார். மேற்கு வங்க ரயில் விபத்துக்கு பொறுப்பேற்று ரயில்வே அமைச்சர் பதவி விலக வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்துள்ளது என்றும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களில் நீட் தேர்வுக்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்துள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தமிழகத்தில் ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டம் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கூறிய அவர், காவல்துறையில் பல்வேறு காவலர்கள் சாதி உணர்வோடு செயல்படுவதாகவும் கே பாலகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார்.
நாடு முழுவதும் நீட்டு தேர்வில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள் ஒரு பெரிய உச்சத்துக்கு போயிருக்கு. உச்ச நீதிமன்றமே தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு நீங்க வழங்கியிருக்கிற கருணை தொகையை வந்து ரத்து பண்ணி அவங்க உத்தரவு போட்டிருக்காங்க. மிக தெளிவா வந்து என்னென்ன முறைகேடு நடந்திருக்குன்னு பத்திரிகையில வந்தாச்சு. அதாவது மாணவர்களை அழைச்சிட்டு போய் பீகார்ல ஒரு பள்ளிக்கூடத்துல ரெண்டு நாள் தங்க வச்சு கொஸ்டின் பேப்பரை கொடுத்து ஆன்சர் பேப்பரை கொடுத்து அவங்கள வந்து பரீட்சை எழுத வச்சு எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி மார்க் போட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபா வந்து பணம் இதில் வந்து புரளுதுங்கிற உண்மையெல்லாம் வெளி வந்துருச்சு.
புதிய அரசு பொறுப்பேற்றதும் முதல் நிகழ்ச்சியாக கிசான் சம்மான் நிதி விடுவிப்பு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருப்பது விவசாயிகள் மீது அவர் கொண்டுள்ள அக்கறையை காட்டுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுக்கான கிசான் சம்மான் எனப்படும் நிதியுதவி திட்டத்தின் கீழ் பதினேழாவது தவணை தொகையை விடுவித்தார். நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நேரலை வாயிலாக மத்திய அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நெல்லியில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது விவசாயிகளின் நலனுக்காக நரேந்திர மோடி அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் இன்றைக்கு ஒன்பது கோடி இருபத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாயிரம் கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதையும் இணையமைச்சர் எல் முருகன் சுட்டிக்காட்டினார்.
மே ஜூன் மாதங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பாமாயில் துவரம் பருப்பை குடும்ப அட்டைதாரர்களுக்கு உடனடியாக விநியோகிக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தலை காரணம் காட்டி நிறுத்தப்பட்ட துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலை முழுமையாக பொதுமக்களுக்கு வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் பல மாவட்டங்களில் பல நூறு டன் அளவிலான தரமற்ற துவரம் பருப்பு திருப்பி அனுப்பப்படுவதாக கூறியுள்ள அவர், அந்த நிறுவனங்கள் மீது அரசு இதுவரை எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் அறுபதாயிரம் டன் துவரம் பருப்பு மற்றும் ஆறு கோடி லிட்டர் பாமாயில் கொள்முதல் செய்ய வாணிப கழகம் மூலம் கோரப்பட்டுள்ள டெண்டரின் நிலை குறித்தும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். தமிழ்நாட்டில் உள்ள நூற்று அறுபத்தி நான்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அறுபதற்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்கள் கடந்த பல மாதங்களாக காலியாக உள்ளன. இதனால் கல்லூரியின் அன்றாட நிர்வாகம் பாதிக்கப்படுவதுடன் கல்வித்தரமும் குறைகிறது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு கல்லூரிகளின் முதல்வர் பணியிடங்களை நிரப்புவதில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுவதாக குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் பதிமூன்று கல்லூரிகளின் முதல்வர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருந்தன என்றும், இது பிப்ரவரி மாதத்தில் முப்பதாக உயர்ந்து தற்போது அறுபதற்கும் மேலாக அதிகரித்து விட்டது எனவும் கவலை தெரிவித்தார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் அரசு கல்லூரிகளில் காலியாக உள்ள அனைத்து முதல்வர் பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இலங்கை படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கச்சத்தீவுக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்கு சென்ற இரண்டாவது நாளிலேயே மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறிய அவர், தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை தொடர்ந்து கைது செய்வது இந்திய இறையாண்மைக்கு விடப்பட்ட சவால் என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை செல்லும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் சட்டவிரோதமாக துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் அவற்றை ஒப்படைக்க வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வனத்துறை சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. மத்திகிரியில் உள்ள மாவட்ட வன அலுவலகத்தில் மாவட்ட வன அலுவலர் கார்த்திகேயினி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட வனத்துறையினர் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பிரதான சாலைகளின் வழியாக சென்றனர். அப்போது கள்ளத்தனமாக நாட்டு துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் வனத்துறையினரிடம் அவற்றை ஒப்படைக்க வேண்டும் எனவும், அவ்வாறு ஒப்படைப்பவர்கள் மீது நடவடிக்கை எதுவும் இருக்காது என்பன உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கப்பட்டது.
தாமாக முன்வந்து துப்பாக்கிகளை ஒப்படைப்பவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாது என்பதோடு மட்டுமல்லாது அவகாச காலம் முடிந்து வனத்துறையினர் தேடுதல் வேட்டையில் கள்ள துப்பாக்கிகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மாவட்ட வன அலுவலர் தெரிவித்தார். பெங்களூர் அருகே உள்ள யஷ்வந்த்பூர் வழியாக இயக்கப்படும் ராமேஸ்வரம் ஹூப்ளி வாராந்திர ரயில் சேவை ஜூன் மாதம் வரை இயக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்த ரயில் சேவை மீண்டும் ஆறு மாதங்களுக்கு டிசம்பர் மாதம் வரை நீட்டிப்பு செய்யப்படுகிறது. அதன்படி சனிக்கிழமைகளில் காலை ஆறு முப்பது மணிக்கு ஹூப்ளியில் புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு பதினைந்து மணிக்கு ராமேஸ்வரம் வந்து சேரும் ராமேஸ்வரம் வாராந்திர எக்ஸ்பிரஸ் ஜூலை ஆறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு வரை இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணிக்கு ஹூப்ளி சென்று சேரும். ஹூப்ளி வாராந்திர எக்ஸ்பிரஸ் ஜூலை ஏழு முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்பது வரை இயக்கப்படும். இந்த ரயில்களுக்கான பயணச்சீட்டு முன்பதிவு விரைவில் துவங்கும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக நிதி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் பலர் பயனடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் மூலம் ஒரு ஆண்டுக்கு மூன்று தவணைகளில் இரண்டாயிரம் ரூபாய் வீதம் என மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறுநூத்தி பதினேழு விவசாயிகளுக்கு பதினேழாவது தவணையாக கௌரவ நிதி திட்டத்தின் கீழ் பிரதமர் மோடி நிதியை விடுவித்தார். வாரணாசியில் பிரதமர் பங்கேற்ற நிகழ்வு சென்னை உர நிறுவனம் சார்பில் சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியில் நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை ஏராளமான விவசாயிகள் நேரில் பார்வையிட்டனர். சேலம் மாவட்டத்தில் விவசாயமே பிரதான தொழிலாக இருந்து வரும் நிலையில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் பயனளித்து வருகிறது. இதன் மூலம் தங்களது வேளாண் பணிகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு இத்தொகை பயன்பட்டு வருவதாக சேலம் மாவட்ட விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் தென்னை மரம் வச்சுருக்கோம், விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் ஆறாயிரம் ரூபா ஸ்கீமில் வந்துக்கிட்டு இருக்குது எங்களுக்கு. கிசான் இதில் ஆறாயிரம் ரூபா பணம் வருது. அது வந்து விவசாயத்துக்கு தேவையான பொருள் வாங்குறோம், உரம் வாங்குறோம், யூரியா அந்த மாதிரி பொருள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
கிசான் திட்டத்தில் வந்து வருஷம் ஆறாயிரரூபா வருது. உரம் வாங்குறதுக்கு கூலி ஆள் செலவுக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பயனுள்ளதாக இருக்குது.
நாங்கள் வந்து விவசாயம், நெல், கரும்பு இது மாதிரி பயிர் பண்ணுறோம். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தில் வர ஆறாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உரம் எடுக்கிறதுக்கு, ஆள் வேலையாளுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கெல்லாம் உதவியாக இருக்குது.
நம்ம சேலம் மாவட்டம் பூலாரி வட்டத்தில் பிரகாஷ் என் பேருங்க. இது க கரும்பு மற்றும் நெல் விவசாயம் பண்ணுறோங்க.
இந்த பிரதமருடைய நிதி உதவி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. கொஞ்சம் உரம் வாங்குறது, மருந்து இதெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓய்வறியா உழைப்பாளிகளான விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம் சேலம் மாவட்ட விவசாயிகளிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. DD தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் கந்தம்பட்டியிலிருந்து ஜி விஜயகுமார்.
ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தமிழக துப்பாக்கிச் சுடுதல் வீரர் பிருத்திவிராஜ் தொண்டைமான் தகுதி பெற்றுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்க உள்ள இந்திய துப்பாக்கிச் சுடுதல் வீரர் பட்டியலை இந்திய ரைபிள் சங்கம் வெளியிட்டுள்ளது. ஐந்து வீரர்களை கொண்ட இந்த அணிக்கு தமிழக வீரர் பிருத்திவிராஜ் தொண்டைமான் தலைமை வகிக்கிறார். ஆடவருக்கான துப்பாக்கிச் சுடுதலில் ஷாட்கன் பிரிவில் பிருத்திவிராஜ் தொண்டைமான் கலந்து கொள்கிறார். இந்த இந்திய அணியில் பிருத்திவிராஜ் தொண்டமான், நருகா, ராஜேஸ்வரி குமார், திலான் மற்றும் மகேஸ்வரி சௌகான் இடம்பெற்றுள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.
DD Tamil.